ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீதான் வேண்டும் என்று ஒரு உறவு உன்னை பின் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது தங்கமே. நீயே அந்த உறவு வேண்டாம் என்று சொன்னாலும் அந்த உறவு உன்னை விடாமல் பின்தொடர்ந்து கொண்டு இருக்கின்றது. நீ இத்தனை நாட்களாக யாரை நம்பி யாரிடம் உன் வாழ்க்கையை ஒப்படைத்தாயோ அந்த உறவுக்கும் உனக்கும் சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு பிரிந்து இருந்தீர்கள். ஆனால் இப்பொழுது அந்த உறவு மனம் மாறி நீதான் வேண்டும் என்று உனக்காக வர போகின்றார் தங்கமே. நீ இப்பொழுது அவர் செய்த தவறை மறக்காமல் இருக்கலாம். ஆனால் உனக்காக அவர் எத்தனை நாட்கள் வேண்டுமானாலும் காத்து இருக்கின்றேன் என்று கூறுகின்றார் தங்கமே. நீ அவரை வேண்டாம் என்று சொன்னாலும் அவர் நீதான் வேண்டும் என்று உனக்காக உன் வீட்டு வாசலில் தவம் இருக்கின்றாய். என் தங்கமே, சிரித்து கொண்டு துரோகியாய் இருப்பதை விட முறைத்து கொண்டு எதிரியாக இருப்பது எவ்வளவோ மேல். வாழ்க்கையில் சிங்கம் போல் இருந்தால் கைத்தட்டல் வாங்கலாம், குரங்கு போல் இருந்தால் குட்டி கரணம்தான் போட வேண்டும். தனியாக இருக்கிறோம் என்று கவலைப்பட வேண்டாம். தன் மானத்தோடு வாழ்கிறோம் என்று பெருமைப்பட வேண்டும் தங்கமே. நீ உன்னுடைய தன் மானத்தை உன் உறவிடம் விட்டு கொடுக்காமல் இருக்கின்றாய். அது எனக்கு மிகவும் பிடித்து போய் இருக்கின்றது. ஆனால் அந்த உறவு இவ்வளவு மன்னிப்பு கேட்டும் நீ இறங்காமல் இருப்பதுதான் தவறு தங்கமே. அவர்தான் செய்த தவறையெல்லாம் உணர்ந்து விட்டார் அல்லவா? அவரை மன்னித்து ஏற்றுக்கொள் தங்கமே. நீங்கள் இருவரும் ஒன்றாக சேர்ந்தால்தான் வாழ்க்கை முடிவு பெறும். அப்பொழுதுதான் உன்னுடைய வாழ்க்கை உனக்கு பிடித்த மாதிரி இருக்கும். நான் எப்போதும் உங்களுக்குள்ளேயே இருக்கின்றேன் என்பதை நீ திடமாக நம்பு. உங்கள் இருவரையும் சேர்த்து வைப்பதே என்னுடைய முதல் கடமை. நீயும் உன்னுடைய துணையும் வாழ்க்கையில் வெற்றி பெற்று மகிழ்ச்சியை அனுபவிக்க போகின்றீர்கள். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.